அன்பார்ந்த Ashiq Today நேயர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட ஐந்து மாதங்களை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த காணொலியில உலகம் முழுக்க ரமலானை வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இதே சூழல்ல காசாவிலையும் இவ்வளவு இக்கட்டான சூழல்லையும் அந்த மக்கள் ரமலானை வரவேற்பதற்கான பல்வேறு ஆயத்தங்களை ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். மறுபக்கம் காசாவில் இருக்கக்கூடிய நிலவளங்களை சுரண்டி அந்த மக்களை நாடு கடத்தக்கூடிய ஒரு திட்டத்தை அமெரிக்கா இன்னைக்கு தீட்டிக் கொண்டிருக்கிறது. இன்னும் சில இடங்கள்ல ஹூதிக்கள் மிகப்பெரிய அளவில் தங்களது போரை விரிவடை செய்து கொண்டிருக்கிறார்கள். மறுபக்கம் இன்னைக்கு ஸ்பெயின் இந்த பலஸ்தீனை அங்கீகரிக்கின்றோம் என்ற விஷயத்தை நோக்கி நகர்ந்திருக்கு. ஸோ இந்த செய்தி குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆஷிக், இது Ashiq Today. நன்மை ஏவி தீமை தடுத்து சமூகத்தில் நல்லதொரு மாற்றம் செய்வோம். வாங்க காணொலிக்குள்ள. அன்பார்ந்த நண்பர்களே, ரமலான் நிச்சயமாக நன்மை அள்ளித்தரக்கூடிய இந்த மாதம். இந்த மாதத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜபிலிருந்தே எதிர்பார்ப்பார்கள். ரஜபு ஷௌபான் இரண்டு மாதங்களையும் துவா செய்வார்கள். நான் இந்த ரஜபிலும் ஷௌபானையும் அடைந்து மேலும் ரமலானை அடையக்கூடிய வாய்ப்பை இறைவன் தர வேண்டும் என்ற விஷயத்துல தங்களது துவாவை தொடர்ந்து செய்வார்கள். ஸோ அப்படிப்பட்ட இந்த ரமலான் மாதம் என்பது ஒவ்வொரு வருடமும் காசா மக்களுக்கு ஒரு துயரமான நிலையோடு கடந்த ஒரு இன்பம் கிடைக்கும். ஏன்னா ஒவ்வொரு ரமலான்ல தான் அதிகமான தாக்குதல் என்பது இந்த இஸ்ரேல் இந்த காசா பகுதியை நோக்கி ஏ- ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். கடந்த ரமலானுடைய வீடியோ காட்சிகள் புகைப்படங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தொழுகையிலும் ஒவ்வொரு தெராவிலும் ஒவ்வொரு ஷஹருடைய நேரங்களிலும் பள்ளிவாசல்ல மிகப்பெரிய தாக்குதல், குறிப்பாக அல் அக்ஸா பள்ளிவாசல்ல மிகப்பெரிய அளவுல தாக்குதல்கள், அவர்கள் மீது குண்டு வீசுவது என்ற பல விஷயங்களை வந்து இந்த ரமலான் காலத்துல தொடர்ந்து இஸ்ரேல் செஞ்சுட்டு வந்திருக்கு. ஸோ அந்த சாட்சிகள் இன்னைக்கு மீண்டும் பகிரப்பட்டு கொண்டே வருகிறது. ஸோ இந்த சுச்சுவேஷன்ல தான் அல் அக்ஸா பள்ளிவாசல்ல இன்னைக்கு முழுமையாக தொழுவோம், அங்கே அமல்கள் நடைபெறும், அந்த அல் அக்ஸா பள்ளிவாசலை தொற்றி எல்லா ரமலானுடைய நடவடிக்கையும் நடைபெறும் என்று இன்னைக்கு அல் கசாம் பிரிகேட்டுடைய செய்தி தொடர்பாளராக இருக்கக்கூடிய அபு உபைதா அவர்கள் பதிவு செஞ்சிருக்கிறார். மேலும் அந்த பள்ளியுடைய தலைமை இமாமா இருக்கக்கூடிய இக்ரிமா சொல்லியிருக்கிறாரு, நிச்சயமாக இங்கே அமல்கள் நடக்கும், எல்லா மக்களும் அமல் செய்ய வாருங்கள் என்று சொல்லக்கூடிய அழைப்பை கூட இன்னைக்கு இக்ரிமா என்று சொல்லக்கூடிய அந்த பள்ளியுடைய தலைமை இமாம் வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. ஸோ இந்த சூழல்ல இவ்வளோ இக்கட்டான சூழல், கிட்டத்தட்ட முப்பதாயிரம் நபர்கள் ஷஹீதாக இருக்கிறாங்க. இந்த சூழல்ல கூட இன்னைக்கு ரமலானை வரவேற்போம் என்று காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே தெருவீதிகளில் மிகப்பெரிய வால் பெயிண்ட்ல வரைய ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த புகைப்படங்கள் வீடியோக்களை பார்த்தா உங்களுக்கு தெரியும், மிகப்பெரிய வால் பெயிண்ட். இது வந்து காசா மக்களுக்கு குறித்தான ஒரு கொண்டாட்டம்னு சொல்லலாம். பொதுவாக இந்த காசா மக்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரமலான் சமயத்திலையும் தெருவுகளில் வந்து இந்த அலங்கார விளக்குகளை போட்டு அலங்கரிப்பாங்க. தஃப்னு சொல்லக்கூடிய இந்த தஃப் அடித்து சில பாடல்கள், அரபு பாடல்களை பாடுவாங்க. அங்கே இருக்கக்கூடிய செவர்களில் வந்து பெயிண்டை வச்சு ரமலானுக்கான பல்வேறு கிரீட்டிங் வரவேற்புகளை வரைவாங்க. அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகள் கையில் வந்து லாந்தர் விளக்குகள் இங்கே நம்ம பயன்படுத்துவது கிடையாது. நீங்கள் மத்திய கிழக்கு நாடுகளில் பெரும்பான்மையான நாடுகளில் லாந்தர் விளக்குகளை பயன்படுத்துவாங்க. அது வந்து ஒரு ஒரு அழகான ஒரு செலிப்ரேஷனாகவும் அந்த ரமலான் கால அந்த இயல்பை முழுசாக அனுபவித்து கொண்டாடக்கூடிய ஒரு மனநிலையை வெளிப்படுத்தும். ஸோ இந்த சூழல்கள் எல்லாமே இன்னைக்கு காசாவில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மேலும் அபூ உபைதா தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்றாரு, உலகெங்கிலும் உள்ள முஸ்லீம்கள் ரமலானை வரவேற்க தயாராய் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். நாம் அல்லாஹ்வுக்கு தியாகம் செய்து கொண்டிருக்கின்றோம். தூய ரத்தம், தூய ஆன்மாக்களின் ஒரு நிலையை நாம் அடைஞ்சிருக்கோம். இஸ்லாத்தின் பெருமையின் உச்சத்தை நாம் அடைந்து கொண்டிருக்கின்றோம். உண்மையாக இந்த காலத்துல அல்லாஹ்வுக்காக ஜிஹாது செய்வது என்பது, அல்லாஹ்வுக்காக உயிர் தியாகம் செய்வது என்பது அரிது. அந்த வாய்ப்பை இறைவன் கொடுத்ததுக்கு நிச்சயமாக நன்றி தெரிவிக்கின்றேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அல் கசாம் பிரிகேட்டுடைய செய்தி தொடர்பாளர் கூடிய அபு உபைதா பதிவு செய்கிறார். ஸோ இந்த அளவு ரமலான் கொண்டாட்டங்கள் என்பது காசாவுடைய பல்வேறு வீதிகளில் போது, குறிப்பாக ரஃபாவுடைய அந்த கேம்ப் இருக்குல்ல, டென்ட், இந்த ரஃபாவுடைய கேம்புக்குள்ளே தான் இன்னைக்கு வந்து இனப்படுகொலை செய்வேன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் அறிவிச்சிருக்கு. இந்த ரமலான் ஒன்றென்று நுழைவோம் சொல்லிட்டு அறிவிச்சிருக்கு. ஸோ நீ எவ்வளோ பெரிய பயப்படுத்தினாலும் சரி, எங்களது கொண்டாட்ட மனநிலையை நாங்கள் விட மாட்டோம். காரணம், ரமலான் என்பது எங்களுக்கு கிஃப்ட்டு. அதில் நிறைய நிறைய அன்ம நம்ம அமல்கள் செய்ய முடியும். குறிப்பாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த ஷஹீதுடைய அந்தஸ்து ரமலான் காலத்தில் கிடைச்சிச்சுன்னா அது இன்னும் எங்களுக்கு இரட்டிப்பு கூலி கிடைக்குங்கிற அந்த மனநிலையில எந்தவித கவலையும் பயமும் இல்லாமல் இன்னைக்கு இந்த மக்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள், வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த ரஃபா கேம்ப்ல இருக்கக்கூடிய சின்ன பிள்ளைங்கள்லாம் கையில் அழகான முறையில் லாந்தர் விளக்குகளை பிடிச்சி அந்த Ramadan greeting, welcome Ramadan, Ramadan Mubarak போன்ற வார்த்தைகளை பயன்படுத்தி அவ்வளவு மகிழ்ச்சியாக இந்த நோன்பு நோற்பதற்காக தயாரான சூழல் இருக்கிறாங்க.
மேலும் காசாவில் இப்படிப்பட்ட இக்கட்டான சூழலில் கூட சில நபர்களுக்கு நிக்கா என்பது நிச்சயதார்த்தம் முன்னாடி நடந்திருக்கு, பேசியிருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் இந்த போர் சூழலில் சில தம்பதிகளுக்கு நிக்கா நடைபெற்று வருது. அதில் தம்பதி ஒரு தம்பதி தான் இந்த தம்பதி. பலஸ்தீனை பொறுத்த வரைக்கும் மத்திய காசாவில் வந்து இந்த நிக்கா முறை வந்து சுன்னத்தான முறையில் இருக்கும். சில விஷயங்கள் வந்து ஒரு கொண்டாட்ட அடிப்படையில் மாறுதல் ஏற்படும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நஷீது பாடுவாங்க, மாப்பிள்ளை தூக்கி போட்டு அப்படியே கொண்டாடுவாங்க. பல அடிப்படையில் அதோடைய கொண்டாட்ட முறை என்பது நிலத்திற்கு நிலம், பண்புக்கு பண்பு மாறும். சுன்னத்து அடிப்படையில் இருக்கும், வரதட்சணை இல்லாமல் இஸ்லாம் என்ன சொல்லுதோ அந்த அடிப்படையில் நிக்கா இருக்கும். அதை தாண்டி ஒரு அழகான ஒரு வாழ்வியலை வந்து அது பிரதிபலிக்கும். ஸோ இந்த சூழலில் இந்த தம்பதிகளுக்கு வந்து திருமணம் நடைபெற்றிருக்குது. ஸோ இந்த தம்பதிகளுக்கு பாரக்கல்லா லக்கும ஓ பாரக்க அலைக்கும ஓ ஜமா பைனுக்கும ஃபிஹேர், அல்லாஹ் ஹைரையும் பரக்கத்தையும் செய்ய வேண்டும்.
ஸோ எல்லா சூழலும் இங்கே சரியாக இருக்குது. ஆனால் இந்த மக்களுக்கு வரக்கூடிய ரமலானில் உணவு என்பது எப்படி கிடைக்கும்? ஏன்னா வாழ்கிறதுக்கு இங்கே உணவு கிடையாது. ஏன்னா நீங்கள் அந்த அல் ரஷீதுடைய சாலையில் அந்த நூறு நபர்கள் இனப்படுகொலைக்கு அப்புறம் அந்த மக்கள் போய் அந்த உணவு எடுக்கிறது என்பது மிகப்பெரிய தயக்கமாக இருக்குது. இப்போ நேற்றைய தினம் வந்து அதே இடத்துல வந்து உணவு பொட்டலங்க வந்து எகிப்து, ஜோர்டானு, யூஏஇ போன்ற நாடுகள்லாம் இறக்கியிருக்காங்க. ஆனால் அதில் கொடுமை என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க உண்மையாக உணவு கொடுக்குறாங்களா கொலை செய்கிறாங்களான்னு தெரியல. இந்த அரபு நாடுகள், குறிப்பாக அமெரிக்காவும் இந்த உதவி செய்து கொண்டிருக்கிறது. இவர்கள் போட்ட உணவு பொட்டலங்களில் பல பொட்டணங்கள் சரியான முறையில் அந்த பேராஷூட் திறக்காதனால பல சின்ன பிள்ளைங்க, குழந்தைகள் மேலே பட்டு அந்த இடத்துல அவர்கள் ஷஹீதாகி விட்டார்கள், இறந்து விட்டார்கள். அப்போ இவங்களுடைய இலக்கு என்ன அப்படிங்கிற விஷயம் நம்மளால் புரிஞ்சுக்க முடியல. ஸோ இதை நோக்கி நம்ம நகரக்கூடிய சமயத்தில் இந்த அமெரிக்காவுடைய சூழ்ச்சிகரமான விஷயங்கள் இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துட்டு இருக்குது. அமெரிக்கா இன்னைக்கு என்ன பண்ணியிருக்குன்னா, கிட்டத்தட்ட இஸ்ரேல் இந்த காசா பகுதியில் நடத்தக்கூடிய இந்த போருடைய தாக்கம் என்பது இரண்டு நாட்களாக குறைஞ்சிருக்கு.
பல்வேறு இடங்களில் பெட்டாலியன் குரூப்பில் வெளிவந்துட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய செய்திகள் வருது. ஸோ ஆனால் அதற்கு பகராக வேறு ஒரு சூழ்ச்சி இன்னைக்கு அமெரிக்கா எடுத்துட்டு இருக்கு. குறிப்பாக அல் ரஷீது அந்த தெருவுலேருந்து கடற்கரை ரொம்ப பக்கம், ரஃபாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கடற்கரையும் பக்கம். ஸோ இந்த இடத்துல இன்னைக்கு அமெரிக்கா என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் காசா மக்களுக்கு ரமலானுக்காக பல்வேறு உதவிகளை செய்ய இருக்கின்றோம், நாங்கள் உணவுப் பொட்டலங்களை பல்வேறு இடங்களுக்கு கொண்டு போய் சேர்க்க தயாராக இருக்கோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு அந்த இடத்துல குறிப்பாக ரஃபாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த இடங்கள் மெடி மெரின் சீ இருக்குல்ல, மெரின் கடற்கரை, அந்த கடற்கரையில் ஒரு துறைமுகம் அமைப்பதற்கான வேலையை தயார் செஞ்சுட்டு இருக்குது. இந்த துறைமுகத்தில் அமெரிக்காவுடைய இந்த துருப்புக்கள்லாம் இணைய இருக்கிறாங்க. அமெரிக்கா துருப்புக்கள் இன்றைய தேதியில் ஆயிரம் நபர்கள் இஸ்ரேலுடைய ஐடிஎஃபோடு சேர்ந்து இந்த துறைமுகத்தில் வந்து வேலை செய்ய தயாராக இருக்காங்க. இந்த துறைமுகத்திலிருந்து சைப்ரஸ் கடல் வழியாக பல்வேறு உணவுப் பொருட்கள்லாம் உள்ள வந்து இந்த மக்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் செய்யப்படும் என்ற அறிவிப்பும் வெளியிட்டிருக்கு. ஸோ இது நல்ல அறிவிப்பு தான். நிச்சயமாக உணவுப் பொருட்கள் உதவி உள்ள வர்றது பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு நம்ம நினைச்சா அங்கதான் ஆபத்து இருக்கு. ரஃபா பார்டர்ல ஏன் அனுமதிக்காம சைப்ரஸ் வழியாக அமெரிக்கா இங்கே ஒரு துறைமுகத்தை ஏற்படுத்தி இங்கே உணவு கொண்டு வந்து சேர்க்கணும்னா அதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய அரசியல் லாபம் இருக்கு இந்த மேற்கத்திய நாடுகளுக்கு. குறிப்பாக காசா பகுதியில் இருக்கக்கூடிய நில வளங்கள், கனிமப் பொருட்கள், தாது பொருட்கள், இயற்கை வாயுகள், இது எல்லாத்தையும் திருட வேண்டும் என்ற திட்டத்தில் தான் இன்னைக்கு இது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ இந்த துறைமுகம் இங்கே வருவதன் மூலம் கடலிலிருந்து பல்வேறு சுத்திகரிப்பு செய்யப்பட்ட வாயுக்களை திருட வேண்டும், நிலப்பகுதியிலிருந்து கனிம வளங்களை திருட வேண்டும் என்பது இவங்களுடைய இலக்கு. இது ஒரு இலக்கு. ஸோ இனப்படுகொலை என்பதை தாண்டி நில வளங்களை திருடணும். அது இல்லாமல் உணவுப் பொருட்கள் வருவதை தாண்டி சைப்ரஸ் வழியாக வரக்கூடிய பல்வேறு போர்க்கப்பல்களில் காசால இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான மக்கள், ரஃபாவில் ஏழு லட்சத்துக்கு அதிகமான மக்கள், இவர்கள் எல்லாத்தையும் அந்த கப்பல்ல கொஞ்சம் கொஞ்சமாக நாடு கடத்தி ஐரோப்பிய நாடுகளை கொண்டு போய் இறக்கி விட்டு அகதிகளாக சிதறடிக்க வேண்டும் என்பதுதான் இவங்களுடைய இலக்கு. அதுக்காகத்தான் இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சமா உணவுப் பொருட்கள் உதவின்னு உள்ள வர்றது, மருத்துவ தேவைகளை செஞ்சு கொடுக்கறது, மருத்துவமனைகளை கட்டி கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய நல்ல செயலை நாங்கள் ஈடுபடுறோங்கிற பல விஷயங்கள் அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து நிகழ்த்த காத்து கொண்டிருக்குது. இதுல கொடுமையான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, யூஏஇ என்று சொல்லக்கூடிய யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் இந்த துறைமுகம் கட்டுவதற்கு பல்வேறு நிதிகளை இன்னைக்கு இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் கொடுத்துருக்கு அப்படிங்கிற துயரமான செய்தி வருது. இந்த விஷயங்கள் எல்லாமே ஹமாஸுக்கு தெரியும். ஹமாஸுக்கு இந்த போருக்கு முன்னாடியே இவர்கள் ஏன் காசா பகுதியை குறிவைக்கிறாங்கன்னா, முதல் இலக்கே இங்க பொருளாதார வளங்களை சுரண்ட வேண்டும், இயற்கை வளங்களை சுரண்ட வேண்டும் என்ற அடிப்படையில் தான் செயல்படுது அப்படிங்கிறத கத்தாரும் இன்னும் ஈரானும் தெளிவான முறையில ஹமாஸுடைய தலைவர்கிட்ட சொல்லிருச்சு. அவங்க உங்களை மட்டும் நோக்கி படையெடுத்து வரல, இந்த நிலத்தை பிடுங்கணுங்கிற இலக்கு என்பது அவருடைய புனித பூமி என்ற அடிப்படையை தாண்டி அவர்கள் மேற்கத்திய நாடுகள், குறிப்பாக அமெரிக்கா, பிரான்ஸ், பிரிட்டன் போன்ற நாடுகளோடு இவங்க கூட்டணியில இருக்கிறாங்க. இந்த வளங்களை திருடி நாம் கொள்ளை லாபம் அடிக்க வேண்டும் என்ற விஷயத்துல தான் செயல்படுறாங்க. ஸோ அதை நோக்கி தான் செயல்படுறாங்கிற விஷயத்த முன்னாடியே ஹமாஸுக்கு சொல்லிட்டாங்க. ஸோ ஹமாஸ் அதுக்கு தான் தயாரா இருக்கு. நீ உள்ள நுழைந்து பார், உனது நிலைமை வேற மாதிரி ஆயிருங்கிற விஷயத்தை தான். இன்னைக்கு எந்தவித வெற்றிகளுக்கும் இஸ்ரேலுக்கு கிடைக்கல, எந்தவித பெரிய வெற்றி நாங்கள் செய்து விட்டோம் என்ற எந்த குறிப்பும் கொடுக்கல. குறிப்பாக இன்றைய தேதியில முக்கியமான கமாண்டோ பிரிவை சார்ந்த ஐடிஎஃப் கமாண்டோ பிரிவை சார்ந்த இரண்டு இஸ்ரேலுடைய துருப்புக்கள் இறந்திருக்கிறாங்க. கூடுதலாக
ஏழு நபர்கள் ஏழு நபர்களும் பார்த்தீங்கன்னா ஹாஸ்டேஜஸாக பணைய கைதிகளை ஹமாஸ் கையில் பிடிச்சிட்டு வந்தவங்க. ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி இல்லை ஒரு குறிப்பாக எல்லாமே வயதானவர்கள் தான் இந்த ஏழு நபர்களும். இந்த ஏழு நபர்களில் மூன்று நபர்கள் பேட்டி கொடுத்துருந்தாங்க. அல் கசாம் பிரிகேட்டுடைய டெலிகிராம் பக்கத்தில் பேட்டி கொடுத்துருந்தாங்க. நாங்கள் வந்து இப்படி ஹமாஸோட இப்படியில் எப்படி இருக்கிறோம், எங்களை மீட்டுட்டு போங்கன்னு பல பேட்டிகளை கொடுத்துருந்தாங்க. இன்னைக்கு தொடர்ந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட சொந்த நாட்டு இஸ்ரேலுடைய மக்கள், குடிமக்கள் ஹாஸ்டேஜஸை கொன்ன இந்த இஸ்ரேலுடைய ராணுவம் இன்றைய தேதியில கிட்டத்தட்ட ஏழு நபர்கள் மேலே தாக்குதல் நடத்தி ஏழு நபர்களையும் கொலை செஞ்சிருக்கு அப்படிங்கிற செய்தி தான் வந்திருக்குது. இந்த ஏழு நபர்களுடைய பெயரை அல் கசாம் பிரிகேட்டுடைய செய்தி தொடர்பாளர் அபு உபைதா அவர்கள் இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. முதல் நபர் சைம் கோர்ஸ் என்று சொல்லக்கூடிய நபர், யார்கோ அமிராய், அப்புறம் வந்து இட்ஸா எலேட், எலெக்ஸ் டான்சி, ரோமினோ டாமி, எலியா மார்க்லின் என்று சொல்லக்கூடிய இந்த ஏழு நபர்கள். இந்த ஏழு நபர்கள் தான் ஹமாஸுடைய பாதுகாப்புல பத்திரமா இவ்வளவு நாள் இருந்தாங்க. ஆனா இவர்கள் மேல குறி வச்சு இஸ்ரேலுடைய படை இன்னைக்கு அவர்களை கொன்றுச்சு. ஸோ இந்த ஏழு நபர்களுடைய உறவினர்கள் இன்னைக்கு டெல் அவிவ்ல மிகப்பெரிய போராட்டத்தை எடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த போராட்டத்துல கன்னி வெடிகளை பயன்படுத்தி இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் ராணுவம் சொந்த நாட்டு மக்களை இன்னைக்கு அடித்து தரதரன்னு இழுத்து போயிட்டு இழுத்துட்டு போயிட்டு இருக்கு அப்படிங்கிற செய்திகளும் வந்த வண்ணம் இருக்கு. சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.